முஹம்மது அப்து யமானி வஃபாத் ஆயிட்டாங்க. அல் அபவானில் கரீமான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி சவுதியை சார்ந்த ஆள். அவங்க சவுதியுடைய ஆலிம், சவுதியுடைய அரசாங்கத்தில் வேலை பார்த்த ஆளு. அவங்க ஒரு கிதாப் எழுதிக்கிறாங்க. என்ன தெரியுமா கிதாபு? அல் அபவானில் கரீமான், நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுடைய சங்கையான தாயும் தந்தையும். நபிகள் நாயகத்துடைய உம்மாவையும் வாப்பாவையும் பத்தி என்ன இன்னைக்கு தப்லீகார வஹாபி சொல்ற மாதிரி எழுதாங்க? இல்லை, நபிகள் நாயகத்துடைய தாயும் தந்தையும் முஸ்லிமானவர்கள், நாளை சுவர்க்கத்தை சார்ந்தவர்கள் என்பதாக சொன்னார்கள். இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவை பத்தி காஃபிர்னு சொல்றான். என்ன ஆதாரம் கேட்ட ஆதாரம் இல்ல. குர்ஆன் ஒரு ஆயத்து வருது, வமா குன்னா முஅஸ்ஸிபீன ஹத்தா நப்அஸ ரசூலா. குர்ஆன் ஆயத்து, ஒரு ரசூலை அனுப்பும் வரை நாம் யாரையும் தண்டிக்க மாட்டோம். இப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி அவர்கள் 40 வயது அடைவதற்கு முன்னாடி தாங்க உம்மா வாப்பா வஃபாத்தானது. அப்ப நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி இஸ்லாமிய பிரச்சாரம் நடத்துகின்ற நேரத்தில் உம்மா இருந்தாங்களா, வாப்பா இருந்தாங்களா? இல்லையே. அல்லாஹ் சொல்றான், ரசூலை அனுப்பும் வரை நாம் யாரையும் தண்டிக்க மாட்டோம். அப்போ நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு முன்னால் வஃபாத்தாகி விட்டவர்களை நம்ம பத்தி நம்ம அஹ்லுல் ஃபத்ரான்னு சொல்லுவோம். ஒரு நபி வராத காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள், ஒரு நபி வராத காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள், நபி வராத காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், நாம் அவர்களை தண்டிக்க மாட்டோம். நபிகள் நாயகம் சொல்றாங்க, நாளை மறுமையில் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. இப்படி தெல்ல தெளிவாக நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுடைய தாயையும் தந்தையும் பற்றி, மற்றுள்ள அப்துல் முத்தலிபை பற்றி, வரகத் இப்னு நௌஃபலை பற்றி குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்ற பொழுது வாய் கூசாமல் ரசூலுல்லாஹோட உம்மா வாப்பா நரகத்திலேன்னு சொல்லுவாங்க. ஒரு சம்பவம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் நடந்தது. அப்ப ஒரு கவர்னர், ஒரு அரசாங்க உத்தியோகம். அப்ப அரசாங்க உத்தியோகத்துல ஒரு ஆள் நியமிக்கப்படுகிறார். ஒரு ஆள் நியமிக்கப்படுகிறார். அவருடைய வாப்பா காஃபிர். யாருடைய காலகட்டத்தில் நடந்தது? உமர் இப்னு அப்துல் அசீஸ், இரண்டாம் உமர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தாபிஈ, மிகப்பெரிய இறைநேசர், அவங்களுடைய தர்பாரில் நடக்குது. அப்போ ஒரு ஆள் சொன்னாரு, இப்ப இவருடைய வாப்பா காஃபிராக இருக்கிறாரே, இப்ப இவரை நம்ம வைக்கணுமா வேண்டாமா, இப்படி ஒரு சர்ச்சை வந்தது.
உடனே அந்த ஆளு சொன்னாரு, ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவும் காஃபிர் தானே? சுப்ஹானல்லாஹ். உடனே உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னாங்க, இவருடைய தலையெடுக்கவா நான், இவருடைய நாக்கை வெட்டவா அல்லது இவருடைய தலையை எடுக்கவா என்பதாக மிகப்பெரிய ஆக்ரோஷத்தோடு பேசினாங்க. யாரை பார்த்து நீ சொல்கிறாய்? நபிகள் நாயகத்துடைய தாயையும் தந்தையையும் பற்றி சொல்ல நமக்கு உரிமை கிடையாது. நபிகள் நாயகம் என்ற அந்த நூரை சுமந்த தாய், அந்த நூரை சுமந்த தந்தை எப்படி நரகத்துக்கு போக முடியும்? இது ஒரு புத்திக்கு கூட நம்மளால சிந்திக்க முடியலங்க. சரி, இது ரசூலுல்லாஹ்வுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு முன்னாடி இருந்த சம்பவம் தானே, இதை இப்ப எதுக்கு அவங்க பேசணும்? இது பேச வேண்டிய அவசியம் உள்ள காரியமா? தொழுகையுடைய ஃபர்லும் ஷரத்துமே தெரியாத நடக்கக்கூடிய அந்த வஹாபி குரூப்புகளுக்கு இது தேவையில்லாத சர்ச்சை எதுக்கு நாம பேசணும்? இப்ப இவங்க தானங்க நம்முடைய இஸ்லாத்தை அழிக்க வந்த முதல் எதிரிகள். அதாவது நபிகள் நாயகத்துடைய இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு முன்னால் வஃபாத்தானதுனால அவங்க அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், நாளை மறுமையில் சொர்க்கவாசிங்கிறது ஒரு அபிப்பிராயம். அதற்கு கூட வேறொரு கருத்தும் கூட அங்க உண்டு. முஹத்திசீங்கள்ல ஏராளமான பேர் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா எத்தனையோ மௌத்தான ஆட்களை ஹயாத்தாக்கி இருக்கிறான். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் உஹியில் மௌத்தா பிஇத்னில்லா, மௌத்தான ஆட்களை நான் ஹயாத்தாக்குவேன். ஹயாத்தாக்குவாங்களா இல்லையா? இதே போன்று நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுடைய தாயையும் தந்தையையும் அல்லாஹ் ஹயாத்தாக்கி அவர்கள் இரண்டு பேரும் சையதுனா ரசூலுல்லாஹி அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய ஹதி அறிவிக்கக்கூடிய ஹதீஸும் ஏராளமான இமாம்கள் தங்களுடைய கிதாபில் எழுதுறாங்க. ஹதீபுல் பக்தாதி, இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி போன்ற மிகப்பெரிய முஹத்திசீங்கள், இமாம் திம்யாத்தி போன்ற மிகப்பெரிய முஹத்திசீங்கள் இந்த சம்பவத்தை சொல்றாங்க. அது எப்படி நடக்கும்? நடந்ததே. உஹியல் மௌத்தா ஈசா நபிக்கு அல்லாஹ் அந்த பவரை கொடுத்தானா இல்லையா? அவர் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவங்களுக்கு கொடுக்க மாட்டானா? இது நம்ம சொல்ல இல்ல, சையதுனா ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னதாக ஏராளமான ஹதீஸ் கிதாபுல வருது. இந்த ஹதீஸை இமாம்கள் சொல்றாங்க, இந்த ஹதீஸை பற்றி யாராவது இந்த ஹதீஸ் லைஃப் என்று சொன்னால் ஃபஹுவ லைஃப், அவன் தான் லைஃப். இந்த ஹதீஸை பத்தி யாராவது லைஃப்னு சொன்னா ஃபஹுவ லைஃப், அவன் தான் லைஃப். லைஃப்னா ஈமான்ல லைஃப்னு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் முஹம்மது அப்து யமான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிஞர் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி, அவருடைய தாயுடைய தந்தையுடைய சிறப்பை பற்றி மிகப்பெரிய கிரந்தங்கள் எழுதியிருக்கிறாங்க சவுதியை சார் இமாம்கள்.